வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத உச்சம் மேலும் இந்த வாரத்தில் பிற்பகுதியில் வரலாறு காணாத சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையை பார்த்து தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து பத்தாயிரத்தை தொடுமோ அப்படிங்கிற அச்சம் நிலவர வேலையில ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரத்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதெல்லாம் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம், குறைந்தபட்சமாக சரிவுன்னு பார்க்குறப்போ எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எண்பது அப்படிங்கிற அதிரடியான உச்சத்துல காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்க வேலையில இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு உயர்ந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விறுவிறுன்னு சரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு இருபதுல இருந்து அதிகபட்சமாக முப்பது நாற்பது டாலர் வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மேற்கொண்டு இப்படி உலக சந்தையில தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க காரணத்துல வாரத்தோட முதல் பகுதியில தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றமும் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிரடியான சரிவுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையிலும் மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையிலும் நம்ம வந்து தொடர் கடும் சரிவுகளை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெறுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக அமையப்போகுது.